ஃபிலிம்ஸுக்குமே எப்போவுமே வந்து சப்போர்ட் பண்ணி குட் ப்ரொடக்ஷன் வேல்யூஸ் அண்ட் கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து எங்களோட செகண்ட் படம் அஹ், நம்ம தளபதி விஜய் சாரோட. அண்ட் அது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு. அண்ட் எங்களோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிமாக அது நடந்தது வந்து ரொம்ப சந்தோஷம். இது வெங்கட் பிரபு சாரோட first film with A G S. And ரொம்ப ஒரு பிளசண்டான, ஸ்ட்ரெஸ்ஸே ரொம்ப கம்மியாக இருந்து ஷூட் பண்ண ஒரு படமாகவும் அமைஞ்சிருச்சு எங்களுக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நாங்கள் எல்லாருமே அவுட்புட்லேயும் ரொம்ப ஹாப்பி. இது வந்து டெக்னிக்கலி ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஃபிலிம். அண்ட் நிறைய ஃபாரின் லொக்கேஷன்ஸில் போய் நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். And I think first time Vijay sir படத்துலேயே மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஃபாரின் லொக்கேஷன்ஸில் போய் ஷூட் பண்ண ஒரு படம் with a large cast and crew and technicians எல்லாருமே, right from all the actors and main technicians. V P sir அதை பற்றி இன்னும் பேசுவாங்க. ஸோ இது எங்கள் opportunity. Just wanted to show you the trailer and thank everyone for the support. கண்டிப்பாக இதை விட பெரிய ஒரு இன்ட்ராக்ஷனில் வந்து மீட் பண்ணுவோம் with remaining cast and crew, and hopefully you love the movie as much as you love the trailer. Thank you.
Phone கொஞ்சம் சைலண்ட் வச்சுங்க. அடுத்ததாக இயக்குனர் திரு வெங்கட் பிரபு.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு ஒரு ஜேர்னி என்னோட என்னோட கெரியரில் சொல்லலாம். ஆஹ் இது ஆரம்பிச்சு எப்படி ஆரம்பிச்சது, எப்படி முடிஞ்சதுன்னு நிஜமா ஆஹ் தெரியல. ஏன்னா அப்படி ஒரு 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 ஜேர்னி இது. Thanks to Archana தான். ஏன்னா இந்த கதையை நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போயிட்டு அர்ச்சனாட்ட தான் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னேன். ஃபர்ஸ்ட் சொல்லும்போது நாங்கள் எப்படி பண்ணலாம் இது அப்படின்னு சொல்லி சும்மா வேற மாதிரி பேசிட்டு இருந்தோம். அப்புறம் திடீர்னு வந்து ஒரு ஜெகதீஷ் அவங்க மூலமா வந்து எனக்கு விஜய் சார் அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. அங்கே போய் சொன்னேன். அப்புறம் பார்த்தா ரெண்டுமே சேர்ந்துருச்சு. அண்ட் it was, அதான் நான் என்னன்னா வந்து ஒரு ஒரு இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ், இந்த ஹீரோ அப்படி இருக்கும்போது வந்து நமக்கு வந்து பட்ஜெட் பிரச்சனையே இல்லை. என்ன வேணா யோசிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். இந்த படத்துக்கு மட்டுமே நாங்கள் வந்து ஆஹ், அவ்வளோ நாடுகள் போனோம். அவங்க சொன்ன மாதிரி வந்து வெறும் லொக்கேஷன் பார்க்கறதுக்குன்னே இஸ்தான்புல் போனோம். பட் ஆனால் வந்து அங்கே ஒர்க் பண்ண முடியல. அதுக்கு பதிலாக வந்து we had ஆல்டர்னேட்டிவாக தான் நாங்கள் ஷூட் பண்ணதான் ரஷ்யாவில் ஷூட் பண்ணோம். ஸோ ரஷ்யாலலாம் வந்து அந்த சமயம் பெரிய பிரச்சனை இருந்த டைமில் போயிட்டு நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ it was மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ். ஃபர்ஸ்ட் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் ஆரம்பிச்சதே வந்து அமெரிக்கால தான் ஆரம்பிச்சோம், எல்ஏல. இந்த மாதிரி ப்ரொடியூசர் தான் அதெல்லாம் யோசிக்கவே முடியும். இல்லைன்னா வந்து கஷ்டம் அதெல்லாம் பண்றதுக்குன்னு. ஏன்னா வந்து one of the biggest V F X கம்பெனியோட ஒர்க் பண்ணியிருக்கோம், லோலான்னு சொல்லிட்டு. யூஎஸ்ல வந்து அவங்க இப்போ டெட் பூல் வர்சஸ் வுல்வரின்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க கூட தான் வந்து ஒர்க் பண்ணோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப ஒரு புதுசாக இருந்தது. ஒரு யோசிச்சிட்டோம், இது எப்படி நம்ம பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் பயமாகவே இருந்தது. பட் ஆனால் வந்து என்னோட டீமுக்கு தான் நன்றி சொல்லணும். என்னுடைய கேமராமேன் சித்தார்த்தா இருக்கட்டும், என்னோட எடிட்டர் வெங்கட், அப்புறம் வந்து மெயினாக வந்து திலீப் மாஸ்டர் சொல்லணும். ஏன்னா ஆக்சுவலி ஒர்க் அஸ் அ ஒரு செகண்ட் யூனிட் டைரக்டர் மாதிரி தான் ஒர்க் பண்ணாரு. ஏன்னா அவ்வளோ ஆக்ஷன் இருக்கு படத்தில். ஸோ அதனால வந்து அவர் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பார், நான் ஒரு பக்கம் எடுத்துட்டு இருப்பேன். ஸோ அவருக்கு மிகப்பெரிய நன்றி. அப்புறம் ராஜீவன் சார், அப்புறம் வந்து காஸ்டியூம்ஸ் வந்து வாஸ்கி அண்ட் பல்லவி, அப்புறம் வந்து நம்ம அந்த பிரீத்தின்னு சொல்லி அவங்க தான் வந்து கேரக்டர் டிசைன் பண்ணாங்க. She's she from Bombay. So அவங்க அப்புறம் வந்து ஆப்வியஸ்லி யுவன். கண்டிப்பாக வந்து we had a mixed kind of a talk for the songs and all. ஆனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் படம் பார்த்துட்டு வெளில வரும்போது எல்லா பாட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு விஷுவல் ட்ரீட்டாக பாட்டும் எல்லாமே பிடிச்சிரும்ன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ யுவனுக்கு. மற்றபடி வந்து ஒரு அற்புதமான ப்ரொடியூசர் கல்பாதி சார். ஏன்னா அவர் தான் வந்து ஸோ ஸ்வீட். ஆனால் அவ்வளோ அவர் படம் பார்த்துட்டு அவ்வளோ வாழ்த்துனாங்க. எனக்கு அவ்வளோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Is is such a sweet producer any director can have. So இதை தாண்டி வந்து இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், இப்போ வந்து விஜய் சார் தாண்டி வந்து பிரசாந்த் சாருக்கு ரொம்ப thanks சொல்லணும், பிரபுதேவா சார். ஏன்னா வந்து இதுல வந்து எல்லாருக்குமே ரொம்ப இம்பார்ட்டண்டான கேரக்டர்ஸ் இருக்கு. பட் ஆனால் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நடிக்கிறதுக்கு வந்து அவங்க இருக்காங்க. பிரேம், வைபவ், இந்த கும்பல் இருக்கு, Aravind Akash, Ajay master. So it's it be a ட்ரீட்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு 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 கமர்ஷியலான ஒரு ஒரு ஃபிலிம். விஜய் சார் ரொம்ப நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஸ்பேஸ்ல நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டது வந்து இந்த படத்துல நடந்திருக்கு. கண்டென்ட்டாகவும் நல்லா இருக்கும்னு நம்புறோம். படம் பார்த்துட்டாங்க எல்லாருமே வந்து வெரி ஹாப்பி. ஸோ செப்டம்பர் அஞ்சாம் தேதி பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்க, படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. கண்டிப்பா அதே சமயம் மோகன் சாருக்கு சொல்லணும் கண்டிப்பா thank you thank you sir. மோகன் சார் வந்து நான் நிறைய படத்துல வந்து அவர் அவர் எப்படியாவது திரும்ப கொண்டு வரணும்னு சொல்லி ஆசை. ஏன்னா வந்து நம்ம பார்த்து அவரை பார்த்து தான் வளர்ந்தோம் நாங்கெல்லாம். ஸோ அதனால ரொம்ப பிடிக்கும் அவரை. அதனால வந்து அவரை எப்படியாவது திரும்ப கொண்டு வந்து அவர் வேற மாதிரியான ஒரு கேரக்டர்ல காட்டணும்னு சொல்லி ரொம்ப நாள் நிறைய படங்கள்ல ஆசைப்பட்டேன். பட் ஆனால் இந்த படத்துல வந்து அது ஒத்துக்கிட்டார் அவரு. ஸோ அது அதுவே பெரிய விஷயம். ஆனால் எல்லா ஆர்டிஸ்டுமே ஒத்துக்கிட்டது தான் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. Because they all wanted to be a part of this film. Vijay சாரோட ஒரு ஒரு ஃபிலிம்ல வந்து எல்லாருமே இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும், இன்னும் ஆப்வியஸ்லி விஜய் சார் படம் அப்படின்னு சொல்லும் போது வந்து அவங்களுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்க இருந்தால் தான் இதுக்கு ஒத்துக்க போறாங்க. ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அப்புறம் வந்து சவுண்ட் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான ஒரு ஒரு போர்ஷன் இருக்கும். ஈக்குவலாக எல்லாருக்குமே நல்ல நல்ல தீனி இருக்கும். எல்லாருக்குமே பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மூமெண்ட் படத்தில் இருக்கும். ஸோ அப்புறம் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆக்சுவலி எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்கு. இப்போ சொல்கிற ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. Sound sound designer Udayakumar sir வந்து இப்போதான் எல்லாம் இப்போ சென்சாருக்கு படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒர்க் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அப்பா ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க, கார்கி, கபிலன், விவேக் எல்லாம் சாங்ஸ் எழுதியிருக்காங்க. ராஜு மாஸ்டர், அப்புறம் இப்போ சதீஷ் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த சமயத்தில் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எங்கள் படத்தில் ஒரு சாங் கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. இதை தாண்டி வந்து சேகர் மாஸ்டர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஸ்டில் வந்து மனிஷா, அப்புறம் அப்புறம் சுதர்ஷன், இவங்களுக்கு தான் நன்றி சொல்லிக்கலாம். அப்புறம் வந்து வெங்கட் மாணிக்கம் சார், நமக்குள்ளதான் நிறைய பிரச்சனை நடந்திருக்கு இந்த படத்தில். எதுக்கு இருந்தாலும் நாங்கள் தான் சண்டை போட்டுப்போம். ஸோ அவர் தான் வந்து இது வந்து ஒரு ஒரு தூண்னு சொல்லணும். ஐ மீன் ப்ரொடியூசர்ஸ்க்கும் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கும் நடுவில் நின்று எல்லா வேலையும் பார்க்குற எங்களுடைய இபிக்கு ரொம்ப நன்றி sir, thank you very much. அப்புறம் வந்து எங்கள் டீம் இந்த படம் ஆரம்பித்த டிஸ்கஷன்லேருந்து என் கூட இருந்த என்னோட டீம் வந்து you know Saravanarajan, Ezhil, Chandru, Pichu, Veer, மணி, அரசண்ண, இவங்கெல்லாம் ஒர்க் பண்ணாங்க. இதை தாண்டி வந்து என்னை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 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 டைலாக் ரைட்டரோட நான் ஒர்க் பண்ணேன். விஜய் சார் கூட வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் விஜய் சார். இந்த படத்தில் வந்து ஒரு டைலாக்காக வந்து அவருடைய இன்புட்ஸ் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you, அவருக்கு thanks சொல்லணும். மற்றபடி என்னோட ஏடிஸ் எல்லாருமே, எல்லா பேரும் இப்போ சொல்ல வேண்டாம், படம் ரிலீஸ் ஆகி கண்டிப்பாக ஒரு வெற்றி விழாவில் நான் அவங்களெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அவங்களுக்கு. So Aditi, thank you very much for making that meet happen. <laughs> So அவங்களுக்கும் நன்றி சொல்லணும். ஸோ இப்போ எல்லா பக்கம் போயிட்டு இருக்கு, சைமல்டேனியஸாக எல்லாமே போயிட்டு இருக்கிறதுனால வந்து யாருக்கு நன்றி சொல்றது யாருக்கு சொல்றதுங்கிறது தெரியல, அதுதான் மேட்ரு. ஸோ அதனால வந்து படம் பார்த்துட்டு பேசுங்க. இப்போ நான் பேசினா கொஞ்சம் ஓவர ஓவராக பேசுகிற மாதிரி இருக்கும். அதனால வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு பேசுங்க. அண்ட் ஐஸ்வர்யாவுக்கும் thanks, thank you very much. எங்களோட எல்லா ட்ரா அவங்கள எல்லா ட்ராவல்ஸ், எல்லா மீடியா, எல்லா மார்க்கெட்டிங் எல்லாமே அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. ஸோ அவங்கள தான் டார்ச்சர் பண்ணி நாங்கள் டிக்கெட் மாற்றுறதுலேருந்து எல்லாமே அவங்கள தான் ஃபுல் டார்ச்சர் பண்ணுவோம். ஸோ அது எந்த ஒரு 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 சந்தோஷமாக அவங்க அதை பண்ணுவாங்க. ஸோ அவங்களும் சொல்லியிருக்கேன், சீக்கிரமாக ட்ராவல் ஏஜென்ட் ஆரம்பிங்க, நாங்கள்லாம் உங்ககிட்ட தான் டிக்கெட் போடுவோம் அப்படிங்கிறது. ஸோ எல்லா ஒர்க்கும் போயிட்டு இருக்கு சவுண்ட் சைடு. அதனால தான் பிரேம் வந்தான், பிரேம்ஜி எல்லாம் சவுண்ட் சைடில் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே நாங்கள் இங்கே வந்துட்டோம். ஸோ ஒரு ட்ரீட்டாக இருக்கும் விஜய் சார், விஜய் சார் ஃபேன்ஸுக்கு எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்டாக இருக்கும். ஒரு பக்கா கமர்ஷியல் படம் தான் அது, இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. விஜய் சாரை இப்படி ஒரு கமர்ஷியலாக ஒரு ஸ்பேஸில் நம்ம பார்க்கணும்னு ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரியான ஒரு ஒரு கமர்ஷியலாக எல்லா செக்டர் ஆஃப் ஆடியன்ஸுக்கும் பிடிக்கிற மாதிரி, குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி, எந்த இடத்துலையும் முகம் சுளிக்கிற மாதிரி எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி ஒரு படம் தான் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆசைகளை தெரிவிங்க. Thank you.
இப்போ வந்து எல்லா விஜய் ஃபேன்ஸும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச் இது நடத்துவீங்களா? அதுதான் வந்து பெரிய கொஸ்டினா போய்கிட்டு இருக்கு. அதுக்கான பதில் வந்து நீங்க சொல்லுவீங்கன்னு பார்த்தா சொல்லல.
As a Vijay fan நானும் வெயிட்டிங்.
இல்ல, அது நடக்கிற பிளான் உங்களுக்கு இருக்கா? அர்ச்சனா மேம் கேட்டா சொல்லணும்.
இல்லை, அது விஜய் சார் தான் சொல்லணும். அவங்க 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 டிசிஷன் தான். ஸோ எதா இருந்தனாலும் இன்னும் ஒரு ஃபியூ டேஸ்ல அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். இருக்கு இல்லை அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வந்து தளபதி தான் சொல்லுவோம். அஃபிஷியலாக நாங்கள் சொல்லிடுவோம்.
வெங்கட் சார், நீங்க வந்து நிறைய ஈவெண்ட்லயும் சரி ப்ரெஸ் மீட்லையும் சொல்லியிருக்கீங்க, அஜித் சார்கிட்ட நான் நிறைய கத்துக்கணுன்ட்டு. அதே மாதிரி விஜய் சார்கிட்ட என்ன கத்துக்கினீங்க?
எப்படி ஒழுக்கமா ஒரு ஒரு விஷயம் பண்றதுங்கிறது வந்து ஆஹ், விஜய் சார் கிட்ட கத்துக்கிட்டேன். ஏன்னா ஒரு ஒரு அவ்வளோ ப்ரொஃபஷனல், அந்த ஒரு ஒரு லெவல்ல இருக்கிற ஒரு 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 அவ்வளோ பெரிய ஆக்டர், அவ்வளோ பெரிய மாஸான ஒரு சூப்பர் ஸ்டார் லெவல்ல இருக்கிற ஒரு ஒரு ஆக்டர் வந்து எந்த இடத்துலையுமே வந்து அவர் அவ்வளோ டவுன் டு அர்த், அவ்வளோ சிம்பிளா எல்லாருக்கூடயும் ரொம்ப. முதல்ல பயந்துட்டு இருந்தோம். முதல்ல வந்து இப்போ விஜய் சார் கிட்ட எப்படி நம்ம ஒர்க் பண்ண போறோம், எப்படி அவர்கிட்ட ஒர்க் வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம். பட் ஆனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டாரு, எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக ஆக்கிட்டாரு. ஸோ அது அது கண்டிப்பாக அது வந்து கற்றுக்கணும். அது என்ன லெவலில் நம்ம இருந்தாலும் வந்து நம்ம கூட ஒர்க் பண்ணுறவங்கள வந்து கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
வெங்கட் பிரபு சார், ஆக்சுவலா இது இதுல வந்து இங்கிலீஷ்ல நேம் வச்சிருக்கீங்க. ஆனா ட்ரைலர்ல முடிக்கும் போது முருகர் தமிழ் கடவுள் பாட்டை வச்சு போட்டிருக்கீங்க.
தமிழன் சார் நான்.
அப்ப இங்கிலீஷ்ல வச்சிருக்கீங்க.
அது பேன் இந்தியா சார்.
இல்ல, எனக்கு என்னன்னா
ஒரே டைட்டில் தான் ஒன்றும் இல்லை சார். இப்போ என்ன அது என்ன சிம்பிள் மேட்டர் என்னன்னா வந்து இப்போ இந்த சோஷியல் மீடியா வந்ததுனால வந்து ஹேஷ்டேக் எல்லாம் வந்து ஒரே ஹேஷ்டேக்காக இருந்துச்சுன்னா எல்லா லாங்குவேஜ்லயும் பொருந்தும் அப்படின்வாங்க. இப்போ தமிழ்ல ஒன்று வச்சிட்டோம்னா அது தமிழ்நாட்டில் மட்டும் தான் ட்ரெண்ட் ஆகும், தெலுங்குல ஒன்று வச்சிட்டோம்னா தெலுங்கு மட்டும் தான். ஸோ அதனால இப்போ மேக்ஸிமம் எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரே டைட்டில் வச்சிடுறாங்க. வச்சுட்டா அது வந்து எல்லா இடத்துக்கும் பொதுவாக இப்போ இருக்கிற பெரிய படங்களுக்கு சொல்றேன். ஆஹ் அதாவது வந்து ஒரு பேன் இண்டியன் ஒரு ஒரு ஆடியன்ஸை வந்து கவர் பண்ணணுங்கிற படங்களுக்கு வந்து அது ஒரு தேவையா இருக்கு. அதனாலதான் நான் நிறைய டைட்டில்ஸ் யோசிச்சேன் தமிழ்ல. ஆனா அதெல்லாம் வந்து அதுக்கு தமிழ் தெலுங்குல ஒரு டைட்டில் வைக்கணும், அஹ் ஹிந்தியில ஒரு டைட்டில் வைக்கணுங்கிறதுனால ஒரே டைட்டிலா வச்சிட்டோம்.
இல்ல நான் என்ன நினைச்சேன்னா எம்ஜிஆர் வந்து நல்ல நேரம்னு வச்சிருந்தாங்க. ஸோ அதனாலதான் தமிழ்ல வைக்க முடியலன்னு கிரேட்டஸ்ட் ஆல் டைம் அப்படி வச்சிட்டீங்களான்னு யோசிச்சேன். நான் புரட்சி தலைவர் அவர் தான் வச்சிருந்தார் நல்ல நேரம்.
அப்படிலாம்
அதுக்கப்புறம் டைட்டில் எடுக்க முடியாதுன்றதுனால வச்சுக்கிட்டீங்களோ?
இல்ல, அப்படிலாம் இல்லை. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இனிமேல் யாராலையும் வச்சுக்க முடியாதுங்கிறதுக்காக தான் வச்சிருக்கேன். Thank you. I mean I'm big fan of Ghilli. குடும்பத்திலேருந்து யாராவது விஜய் சார் கட்சியில சேர உங்களுக்கு சரி எதுக்கு சொல்லணும்? நான் என் குடும்பத்துல நாங்க எந்த கட்சியில வேணா சேருவோம், உங்களுக்கு எதுக்கு சொல்லணும்? நான் நீங்க உங்க உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை நான் கேக்குறேன்னா எங்க வீட்டுல பிரச்சனை மட்டும் ஏன் கேக்குறீங்க நீங்க?
சார், ஒரு படத்துல
சார் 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 நான் ப- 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 சார் ப-
சார், நீங்க இப்ப பொதுமக்களுக்காக படம் எடுக்க வந்திருக்கீங்க. ஒரு ஒரு கட்சி தலைவர், என்னோட என்னோட தலைவர்கிட்ட நீங்க படம் எடுத்திருக்கீங்க. என்னோட தலைவனை வச்சு நீங்க படம் எடுத்திருக்கீங்க.
அவ்வளவுதான் சார். ப- சார் சார் படம் படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
என்னோட ரசிகனை வச்சு படம் எடுத்திருக்கீங்க. அது உங்களால கேட்க முடியும். தளபதியை பார்க்க முடியாதனால பார்த்தவர்கிட்ட கேட்கற கேள்வி
நீ கேட்கிற கேள்வியே தப்பு இல்ல.
கரெக்டு தான்.
தலைவரோட கட்சி பேரே தப்பா சொல்றாரு. நான் இப்ப சரி
பாலாட்ட பாலாட்ட நீ சொல்ற கட்சி பேரே தப்பு. தப்பான கட்சியில எப்படி அவங்க வீட்டுல இருந்து ஒரு எம்எல்ஏ வருவாங்க? சொல்லு.
கரெக்டான கட்சி பேர்ல வருவாங்களா சார்?
நீ நீ ஃபர்ஸ்ட் கேட்ட, நீ ஃபர்ஸ்ட், நான் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்?
கரெக்டான கட்சி பேர்ல வருவாங்களா? நான் தப்பு தான், நான் கேட்கற
அரசியல் நீங்கள் அரசியல் நீ நீ கேக்குற கேள்விக்கு தப்புன்னு நான் சொல்லவே இல்லை. கேட்ட விதம் இல்ல இல்ல கட்சி பேர் தப்பு. ஆனா இதுக்கு உண்டான பதில் வந்து அடுத்த பிரஸ் மீட்ல நம்ம டீடைலா வெங்கட் பிரபு வந்து இல்ல
இந்த பிரச்சனையே சொல்ல முடியல. அப்புறம்
இல்ல, முதல்ல நான் என் குடும்பத்துல ஃபர்ஸ்ட் பேசிடுறேன். ஃபர்ஸ்ட் என் ஃபேமிலிகிட்ட பேசிட்டு யாரெல்லாம் வந்து நீங்க அது கேட்கறாங்க, பெரிய இம்பார்ட்டன்டான கேள்வி, வாழ்க்கை ரொம்ப முக்கியமான கேள்வி கேட்கறாங்க.
ஃபர்ஸ்ட் குடும்பத்துல பேசிட்டு
நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபேமிலியோட பேசி முடிவு பண்ணிட்டு நம்ம யாரெல்லாம் போகலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து அடுத்த முறை சொல்லிடுறேன்.
Sir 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 Venkat Prabhu sir sir Venkat Prabhu sir, இல்ல இல்ல ஆக்சுவலா இந்த படத்துல வந்து மோகன் சாரை போட்டிருக்கீங்க.
நன்றி, வணக்கம். போதும் எப்பா.
காதலுக்கு நீங்களே சொல்லிங்க, அவரை பார்த்தா இன்ஸ்பயர்னு சொல்லிருக்கீங்க. அவரு லவ்வுக்கு பயங்கரமான சாங்லாம் போட்டிருக்கு, ஃபீலிங் பாட்டெல்லாம் இருக்கு. பட் விஜய் சாருக்கும் சாங்னா பெரிய அளவுக்கு இருக்கும். இதுல டாப் ஸ்டாரும் லவ்வுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் வந்திருக்காரு.
இது காதல் படம் கிடையாது, அதனால வந்து நிறைய லவ் சாங்,
இல்ல சாங் இவங்க மூணு பேருக்குமே இருக்குமா தனித்தனியா, இல்ல விஜய் சாருக்கு மட்டும் தான் அந்த சாங் வந்திருக்குமா?
காதல், எல்லாரோட காதல் பாடல்கள் சொல்றீங்களா?
பின்னாடி எப்படி மைக்?
இப்போ இப்போ என்ன, இப்ப விஜய் சார் படத்துல உங்களுக்கு மோகன் சாருக்கு ஒரு சாங் வேணும், பிரசாந்த் சாருக்கு ஒரு சாங் வேணும், லவ் சாங். என்ன என்ன பண்ணுவாங்க தேட்டர்ல சொல்லுங்க? ஆடியன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க?
இருக்குமா?
நீங்களே உங்க மனசாட்சி தொட்டு சொல்லு, என்ன என்ன பண்ணுவாங்க? அதுல டைலாகா யூஸ் பண்ணல, இதுல வந்து வெறும் ரைட்டிங்கா யூஸ் பண்ணிருக்கேன். அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப இங்கிலீஷ் படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். இது ஒரு ட்ரெண்டா இருக்கு இப்போ புதுசா, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லயும் தெலுங்கு ட்ரெய்லர்லயும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழ்ல மட்டும் ஏன் அண்ணன் வர வழி விடுன்னா வந்து இங்கதான் அவங்கள செலிப்ரேட் பண்றது ஜாஸ்தி இல்லையா? நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting நான் ஆக்சுவலி மியூட் பண்ணிருக்கலாம், ஆனா வந்து அது அவர் வாய்ஸ் இருந்தா நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சிட்டேன் நான்.
வெங்கட் பிரபு சார், உங்க லைஃப்லயும் சரி விஜய் சாரோட லைஃப்லயும் சரி இது முக்கியமான படம். இந்த படத்துல ஏன் இளையராஜா சார் பாடல? அப்புறம் ட்ரெய்லர்ல திரிஷாவே காமிக்கல, உங்க மேல என்ன கோவம்?
உங்களுக்கு என்ன கோவம்? இந்த படத்துல பெரியப்பா பாடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் அமையல, அதனால அவங்க கிட்ட கேட்கல. மற்றபடி கிருஷ்ணா இந்த படத்துல இருக்காங்களா தெரியல. அது அது இருந்தாங்கன்னா நீங்க இருந்தா நல்லாதான் இருக்கும்.
Sir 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 social மீடியால ஒரு விஷயம் வந்துச்சு, விஜய் சார் படம் பார்த்துட்டு அவசரப்பட்டு ரிட்டையர் ஆயிட்டாங்க, அவங்க கூட இன்னொரு படம் பண்ணிருக்கணும் அப்படின்னு சோஷியல் மீடியால ஒன்று வந்துச்சு.
இல்ல, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, ரொம்ப என்ஜாய் பண்ணாரு, நிறைய விஷயங்கள் சொன்னாரு, நிறைய விஷயங்கள். Is very very happy for that moment. ஆனா அவர் என்னென்ன சொன்னாருங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் சொன்னாங்க, அது என்னோட பர்சனலா சொன்ன விஷயம், அது நான் பப்ளிக்கா ஷேர் பண்ண முடியாது.
ட்ரைலர் பார்த்துட்டு மங்காத்தா விட நூறு மடங்கு இருக்குன்னு அஜித் சார் சொன்னார்.
அஜித் சார் வந்து ட்ரெய்லர் பார்த்துட்டு மெசேஜ் பண்ணாங்க.
பார்த்தாரா?
மெசேஜ் பண்ணிட்டு டே சூப்பரா இருக்குடா, விஜய்க்கு.